Welcome to everybody. வாங்க வாங்க, Appatha Anbudan சேனலில் போவோம். வண்ண விளக்குகளால் அற்புதமான ஃபாரினில் ஃபாரினர்ஸ் ஒன்று கூட, அதாவது இளைய சமுதாயத்தினர், லவ்வர்ஸ், நண்பர்கள் ஒன்று கூடுற அன்பான கணவன் மனைவி அருமையான ஒரு இடம். இந்த இடத்துல அப்போ தான் ஒரு சின்ன என்ன சொல்கிறது, ஒரு பாட்டு சொல்கிறேன். காலேஜில் ஃபாரினில் மேல் படிப்பு படிக்க போகும் பிள்ளைகளா, பத்திரமா திரும்பி வந்துடணும். படிப்பை மட்டும் படிச்சுட்டு சிரிங்க, விளையாடுங்க. திருமணம் என்று வரும்போது தாய் தகப்பனுக்கு அந்த அங்கீகாரம் கொடுங்க. பெத்த பிள்ளைகளுக்கு வளர்த்து படிக்க வச்சு கல்யாணத்தை நடத்தி வச்சா தாய் மனம் குளிரும். வேண்டாமையா ஃபாரின் பிள்ளைய நமக்கு, நம் நாட்டில் இல்லாத இளஞ்சிட்டுகளா இளங்காளைகளா. கல்யாணம் கல்யாணம் யாரை கேட்டாலும் ஃபாரின் பிள்ளைய பண்ணிக்கிட்டான், ஃபாரின் பொண்ணை பண்ணிக்கிட்டான், தாய் முகத்தை பார்க்க முடியலை. அன்பான பிள்ளைகளா, அறிவான பிள்ளைகளா, அந்த காலத்தில் புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே, பல புத்திமதிகள் சொல்லுறங்கேழு முன்னே. மாமியார மாமனார மதிக்கணும், மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். ஆடுனாரே நம்ம என்எஸ் கிருஷ்ண மதுரம், அதுபோல கல்யாணம் தாய் தகப்ப முடிவு பண்ணணும். உங்களின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேற்றும் தாய் தகப்பனை மதிக்கணும். ஒத்த பிள்ளையானாலும் அது கருக பிள்ளையே. அன்பான பிள்ளைகளா, அருமையான பிள்ளைகளா, பேசுங்க, சிரிங்க, விளையாடுங்க. வயதில் வரும் இன்ஸ்பிரேஷனுக்கு ஆளாகாதீங்க, அது நிரந்தரம் இல்லை. குடும்பம்னா நாலு சுவத்துக்குள்ளே, வெளியே வேலை பார்ப்பதும் படிப்பதும் அது வேறே. குடும்பம் என்பதும் பிள்ளை குட்டி என்பதும் அது வேறே. வெளியிடங்களில் போகும்போது நம் உண்மையான விஷயங்களை சொல்லாதீங்க. காலப்போக்கில் மறந்தாலும் ஞாபகப்படுத்தி நம் மனதை சாகடிக்கும் அந்த புறம்பேசும் பழக்கம் வேண்டாமையா.
ஒருவர் சென்று விட்டால் மற்றவர் உம் கதையைத்தானே பேசுவார்கள். அன்பான பிள்ளைகளா, அழகான பிள்ளைகளா, ஃபானி என்பது சம்பாதிக்கத்தானே, சாப்பிடத்தானே. டிசிப்ளினும் ஃபாரினில், கல்யாணம் என்பது நம் நாட்டில் தானையா. கலாச்சாரம் நம் நாட்டை போல வருமா? அற்புதமான பிள்ளைகளா, அழகான பிள்ளைகளா, உங்கள் அனைவரையும் ஃபாரினில் அப்பத்தா பார்க்கையில் எங்க ஊரு மெரினா பீச் வள்ளுவர் கோட்டம் கண்ணில் தெரியுதையா. வயதான பிள்ளைகளே, வயது முதிர்ந்த பிள்ளைகளே, தாய் தகப்பனை பாருங்க, அவங்க மனசை படியுங்க. ஒரு பெண்ணை பார்க்கையிலே விருப்பம் வரும்போது பெத்ததாய் கண்ணுக்கு தெரியணும். ஒரு பையனை பார்க்கையிலே வளர்த்த தாய் கண்ணுக்கு தெரியணும். அந்த காலத்தில் அம்பிகாவதி அமராவதி தோல்வியே, ரோமியோ ஜூலியட்டும் தோல்வியே. அப்படி இருக்க கல்யாணம் என்பது தாய் தகப்பன் முடிவு செய்தால், அன்பான பைரவரே, அழகான பைரவரே, உம்மை காணாமல் கண்கள் நோகுதையா. எங்கள் பிள்ளைகளை தலைமாடு காவலாக காக்க வேண்டுமே. எங்கு பார்த்தாலும் ஃபாரின் குழந்தைகள் பிஇஎம்எஸ் எம்எட் மெடிக்கல் என்று அற்புதமான பிள்ளைகளா, அழகான பிள்ளைகளா, தாய் தகப்பனை மதியுங்க ஐயா, அதற்கல்யாணம் செய்யாதீங்கய்யா. பாரம்பரியம் முன்னோர்கள் வகுத்ததையா, நாம் கொண்டு வந்தது இல்லையே, கொண்டு போவதும் இல்லையே. சிறிது காலம் வாழ்ந்தாலும் தாய் தகப்பன் எண்ணத்தோடு வாழ வேண்டுமே. தாய் மனம் குளிர்ந்தால் நம் வாழ்க்கை அற்புதமாக மகிழ்வோடு சிறக்குமே. அன்பான பிள்ளைகளா, அழகான.